ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். ஒரு விஷயம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஆயிரம் முறை யோசிங்க. செய்கிறதுக்கு முன்னாடி யார் யார்கிட்டலாம் சஜஷன் கேட்க முடியுமோ கேளுங்க. அந்த விஷயம் தொடர்பாக நாலேஜ் யாருக்கு இருக்கோ அவங்கக்கிட்ட கேளுங்க. ஆனால் முடிவு உங்களோட தான் இருக்கட்டும். நீங்கள் இதைத்தான் செய்ய போகிறீங்க அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு தீர்மானமான முடிவை எடுத்துட்டீங்க அப்படின்னா அன்னைக்கே அப்போவே ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சுருங்க. நீங்கள் பாதி அந்த விஷயத்தில் ஜெயிச்சிருவீங்க. மீத பாதி எங்கே இருக்கும்னா உங்களோட நிலையான தன்மை. அதாவது நீங்கள் செய்ய போகிற முயற்சியும் அதை தொடர்ந்து உங்களுக்கு இருக்க போகிற எண்ணங்களும் நிலையானதாக இருக்கும் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கோங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, முயற்சி செஞ்சால் தான் எந்த விஷயமும் பண்ண முடியும். அண்ட் அதோட ரொம்ப முக்கியமானது எண்ணங்கள். நம்ம இதில் கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அப்படின்ற எண்ணத்தோடு சேர்ந்து அந்த செயலை செய்யுங்க. யார் என்ன விதமான கமெண்ட்டை கொடுத்தாலும் வெற்றி உங்களுக்கு தான். ட்ரை பண்ணி பாருங்கள்.